Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் முட்டை கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த முட்டை கிரேவி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சரி, சப்பாத்தி, பூரி, தோசையோடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க இந்த முட்டை கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த முட்டை கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு சில சாமான்கள் வதக்கி அரைக்கணும். அதுக்காக ஒரு பேனில் ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பட்டை பீஸை சின்ன சின்னதாக உடச்சி போட்டிருக்கிறேன். ஒரு ஏலக்காய், நாலஞ்சு கிராம்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் ஓரளவு லைட்டாக பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதெல்லாம் நல்லா செவந்ததுக்கு அப்புறமா இதில் பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயம் நீளமாக இந்த மாதிரி நறுக்கினது மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் வதக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா வெந்தா பத்தாது, இது வந்து நல்லா செவந்து வரணும். இது வதக்கிக்கிட்டே இருந்தோம்னா செவக்காது. அதனால் இந்த மாதிரி நல்லா பரவலாக வச்சு மீடியம் தீயிலே இடையில இட கலந்து செவக்க விடுங்க. இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், அந்த எண்ணெயில் செவந்து இந்த அளவுக்கு வெந்ததுனா தான் இந்த கிரேவியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுடுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் என்னென்ன போட்டு அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வதக்கின வெங்காயம் ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதுலேயே முந்திரி பருப்பு நான் வந்து ஒரு பத்து முந்திரி பருப்பை உடச்சிட்டு சேர்த்துருக்கிறேன். முந்திரி பருப்பு வேண்டான்னா நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸில் ரெண்டு தக்காளி நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக கொத்தமல்லி இலைகள் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து இந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியிலேயே நல்லா நைஸாக வழுவழுன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம இந்த முட்டை கிரேவிக்கு தேவையான அளவு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மசாலா வச்சு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ முட்டை கிரேவி பண்ணுறதுக்காக ஒரு சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒரே ஒரு பிரிஞ்சி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு தீயை சிம்மிலேயே வச்சு நல்லா வதக்கி விடுங்க. கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா கருகிடாமல் தீயை மிதமாகவே வச்சு இதெல்லாம் நல்லா வதங்கி பச்சை வாசனை போகட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் இதில் அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலா விழுதை சேர்த்துக்கோங்க. முக்கியமாக மிக்சியில் மசாலாவை சேர்த்து வதக்கிறப்ப தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். மிக்சியை நல்லா சுத்தமாக வழிச்சிட்டு சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ இது வதங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா சுருள சுருள வதங்கி வரணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கி விடுங்க. இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இதில் மசாலா பொடி சேர்க்கணும். இதில் சேர்க்க போகிற மசாலா பொடின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் அரைச்ச கறி மசாலா பொடி நான் வந்து சேர்க்க போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே முக்கால்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்சது, கடையில் வாங்கினது எது வேணால் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். ரெசிபி லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்கள்கிட்ட இது இல்லை அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு பொடியும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த முட்டை கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் டேபிள் சால்ட்டும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் அந்த மசாலா வதங்கி சுருள சுருள எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த சமயத்தில் இதில் நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கிற தண்ணி ஒரு ஒன்றரை கப்லேருந்து ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட் மாறிடும். அதனால் கொதிக்கிற தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ இது கொதிச்சிக்கிட்டு இருக்கப்பயே இந்த கிரேவிக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு எட்டு முட்டையை நல்லா வேக வச்சு தோலெல்லாம் உரித்து பாதியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். நீங்கள் ஆறுலேருந்து எட்டு முட்டை எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு எண்ணெய் பிரிஞ்சு கொதிச்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷமாக மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க வச்சுருந்தேங்க. நல்லா மசாலா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு கிரேவியும் நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்திருக்கணும். இப்போ இந்த சமயத்தில் நம்ம வேக வச்சு நறுக்கி வச்சிருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ முட்டையை சேர்த்ததுக்கு அப்புறமா சிம்மில் வச்சுட்டு லைட்டாக இந்த மாதிரி கலந்து விடுங்க. வேகமாக கரண்டியை வச்சு கலந்து விட்டீங்க அப்படின்னா முட்டையில் மஞ்சக்கரு பிரிஞ்சு வந்துடும். திரும்ப இதை மூடி வச்சு ஒரு மூணு நாலு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஒரு நாலு நிமிஷத்தில் எண்ணெய் பிரிஞ்சு சூப்பரான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் கடைசியாக நல்லா பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழைகளை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் ஃப்ரெஷ்ஷாக பொடிச்ச மிளகு பொடி அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன், காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இதை சேர்த்துக்கோங்க. இது அடுப்பை ஆஃப் பண்ணினதுக்கப்புறமா மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட இந்த முட்டை கிரேவியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.